முதல்ல இந்த பகுதியில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நமது இரட்டைக்குளம் கால்வாய். அண்ணாச்சி மாடசாமி அண்ணாச்சி பேசினாங்க, இரட்டைக்குளம் கால்வாய் இது வெகு நாட்களாக கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. ஆக இந்த பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பெருந்தலைவர் காமராஜரால் அது அடிக்கல் நாட்டப்பட்டது என்று நான் நினைக்கிறேன். அந்த சமயம் கிட்டத்தட்ட இந்த பகுதியில் மழை வெள்ளம் வரும்போதெல்லாம் நூற்றி ஐம்பத்தஞ்சு டிஎம்சி தண்ணீர் வீணாக கடலிலே கலக்கிறது. அந்த தண்ணீரை பயன்படுத்த வேண்டும் என்று தான் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. திமுக தேர்தல் அறிக்கையிலே இதை சொல்லியிருக்கிறார்கள். இந்த பகுதி மக்கள் நன்றாக உணர வேண்டும். இந்த பகுதி சுற்றுப்பட்டு கிராமத்தில் உள்ள எல்லாரும் உணர வேண்டிய ஒரே விஷயம், திமுக தேர்தல் அறிக்கையிலே இந்த இரட்டைக்குளம் கால்வாயை பற்றி அறிவில் அறிவிப்பு அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் எந்த முயற்சியும் அவர்கள் எடுக்கவில்லை. ஏன்னா ஏற்கனவே நம்ம தாமிரபரணி கோரையாறு திட்டத்திலிருந்து மானூருக்கு தண்ணி கொண்டு வருவதற்காக ஏற்கனவே ஃபீசிபிலிட்டி ஸ்டடி அதற்கான ஆய்வு எல்லாம் மேற்பண்ணி பார்த்ததில் கூட இன்னும் அதுவும் கிடப்பிலே போட்டிருக்கிறது இந்த அரசு. ஆக இந்த தண்ணீரை பொறுத்த மட்டிலும் குடிநீர் ஊத்து மலைங்கிற பேர் தான் இருக்க தவிர அங்கே தண்ணி எங்கேயுமே ஊத்து எடுத்து வந்ததுமாக எனக்கு தெரியல. அதனால கண்டிப்பாக வரக்கூடிய காலத்தில் இப்ப நாங்கள் எல்லாருமே சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சர்களாக வருவதற்கான வாய்ப்புகள் உங்களால் முடிந்தால் ஏற்படும். அந்த சமயத்தில் உங்களுக்கு நிச்சயமாக நான் இப்பொழுது வந்து போனது மாதிரி நிச்சயமாக நாங்கள் எல்லோருமே வந்திருந்து இந்த இரட்டைக்குளம் கால்வாய் திட்டத்திற்கு எங்களால் முடிந்த உதவியை அல்லது கண்டிப்பாக செய்வதற்கு முயற்சி செய்வோம்.